நாம் கோயிலை கட்டுகின்றோம், அவர்கள் நமக சுவாக என்று சொல்லி பிராமணன் அவன் நிறம் எதுவனாக இருந்தாலும் அவன் எந்த அணியில் இருந்தாலும் ஒரு பிராமணனாகவே இருந்தான். பௌத்தம் பிராமணியத்தின் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் குறிவைத்து தாக்கின்றது. இந்துத்துவவாதிகள் அவரை திட்டமிட்டு படுகொலை செய்தார்கள். இங்கே பிராமணர்கள் மக்களின் அடிப்படை தேவைகளான உணவை உற்பத்தி செய்கின்ற விவசாயத்திலே ஈடுபடுவதில்லை, அடிப்படை தேவையான கட்டுமான தொழிலிலே ஈடுபடுவதில்லை, உடைகளை தைக்கின்ற நெசவு தொழிலே ஈடுபடுவதில்லை. ஆனால் அவர்கள் நாம் கோயிலை கட்டுகின்றோம், அவர்கள் நமக சுவாக என்று சொல்லி அவர்களே தலைமையிடத்திலே அர்ச்சகர்களாக இருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி ஆங்கிலேய ஆட்சி காலத்திலே அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு துணையாக மொழிபெயர்ப்பாளர்களாக இருந்தார்கள். மற்றவர்களை கல்வி கற்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவர்களே உயர்ந்த ஸ்தானத்தில் அரசு அதிகாரத்திலே இருந்தார்கள். இப்பொழுதும் IAS கலெக்டர்களாகவும் IPS அதிகாரிகளாகவும் IES அதிகாரிகளாகவும் IFS அதிகாரிகளாகவும் இராணுவத்திலே உயர் அதிகாரிகளாகவும் பிராமணர்களே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் கடவுள் என்ற காரணத்தை வைத்து நாங்கள் தான் முதன்மையானவர்கள் என்று சொல்லிக் கொள்வதால் தான் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை என்று முழங்கினார்கள். இந்த கடவுளை வைத்துதான், இந்த இந்து மதத்தை வைத்துதான், இந்த பார்ப்பனியத்தை உள்ளடக்கிய இந்து மதம் தன்னை உயர்த்திய கொள்கிறது என்பதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னார்கள். தந்தை பெரியார் அவர்கள் உணர்வுபூர்வமாக இந்து மதத்தை எதிர்த்தார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அறிவுபூர்வமாக இந்து மதத்தை எதிர்த்தார்கள். புத்த மதம் சமத்துவத்தை, சமதர்மத்தை, அறிவை, பகுத்தறிவை, ஏற்றத்தாழ்வற்ற நிலையை கொண்டிருப்பதனால்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புத்த மதத்தை தழுவினார்கள். அதை எதிர்த்து இந்து மதத்தை எதிர்த்து சனாதனத்தை போற்றக்கூடிய இந்துத்துவ கொள்கையுடைய ஏற்றத்தாழ்வுடைய சாதியை உடைய தீண்டாமையை கற்பிக்கின்ற இந்து மதத்தை தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் ஒரே நேர்கோட்டில்தான் எதிர்த்தார்கள். அண்ணல் அம்பேத்கர் சொல்கின்றார், ஆளும் வர்க்கம் ஆட்சிக்கு வருவதனால் அந்த ஆளும் வர்க்கத்தின் கண்ணோட்டம் என்ன, அதன் தத்துவம் என்ன, அது எதை நம்புகிறது என்று நாம் கேட்க வேண்டும். ஆளும் வர்க்கம் மனிதர்களை பல மட்டங்களாக பிரித்து ஒன்றின் மீது மற்றொன்றை வைத்து சமத்துவத்தில் நம்பிக்கையின்றி எல்லா மனிதர்களும் மனிதர்கள் அல்ல, சிலரை தொடவும் கூடாது, சில வகுப்பார் மட்டுமே கல்வி பெற சொத்து பெற தகுதி உள்ளவர்கள், மற்ற வகுப்பாருக்கு அத்தகுதி இல்லை, தகுதியற்ற இவர்கள் அடிமைகளாக பிறந்தவர்கள் அடிமைகளாகவே சாக வேண்டும் என்று பறைசாற்றுகின்றார்கள். அது மட்டுமின்றி அண்ணல் அம்பேத்கர் சொல்கின்றார், இந்தியாவிலே இந்து மதத்தை எதிர்த்த சமதர்ம கொள்கையுடைய சமாதான கொள்கையுடைய அறிவையும் பகுத்தறிவையும் போதிக்கின்ற புத்த மதம் இந்தியாவிலிருந்து மறைந்து போனதுக்கான காரணங்கள் வேறுபட்டவை. முதலாவதாக புத்த மதம் பிராமணர்களால் அடக்கி ஒடுக்கப்பட்டது. அசோக சக்கரவர்த்தியின் வாரிசான கடைசி மௌரிய சக்கரவர்த்தியை புஷ்யமித்திரர் என்னும் பிராமண தளபதி படுகொலை செய்து சிம்மாசனத்தை கைப்பற்றி பிராமணியத்தை அரசாங்க மதமாக பிரச்சாரம் செய்தான். இந்தியாவில் புத்த மதம் ஒடுக்குவதற்கு இது வழிவகுத்தது. அது வீழ்ச்சியடைவதற்கான காரணங்களில் இதுவும் ஒன்றாக இருந்தது. புத்த மதத்திற்கு இஸ்லாமால் ஆபத்து ஏற்படவில்லை. இஸ்லாமிய மதம் அனைவரையும் சமமாக பாதிக்கின்றது. குர்ஆனிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கருப்பர் இனம், வெள்ளை இனம், உயர்ந்தவ இனம், தாழ்ந்தவன், அப்படியெல்லாம் யாருமே இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்படவில்லை. அந்த புத்தத்தின் மிக கொடிய வைரியாக வண்ணஞ்ச பகைவனாக இருந்தது இந்து மதம். பிராமணன் அவன் நிறம் எதுவனாக இருந்தாலும் அவன் எந்த அணியில் இருந்தாலும் ஒரு பிராமணனாகவே இருந்தான். பிராமணர்கள் படிமுறையான சமூக ஏற்றத்தாழ்வு நீடித்து நிலவ வேண்டும் என்று விரும்பியதே இதற்கு காரணம். இந்த ஏற்றத்தாழ்வு பிராமணர்களை மற்றவர்களை எல்லாம் விட உச்சநிலையில் வைத்தது. பௌத்தம் சமத்துவத்தில் நம்பிக்கை கொண்ட சித்தாந்தம். சமதர்மத்தை போதிக்கிறது, பகுத்தறிவை போதிக்கின்றது, அறிவை போதிக்கின்றது, அன்பை போதிக்கின்றது.
பௌத்தம் பிராமணியத்தின் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் குறிவைத்து தாக்குகின்றது. இதனால்தான் பிராமணர்கள் இந்துத்துவவாதிகள் புத்த மதத்தை எதிர்த்து அதன் வரலாற்றிலே தொடர்வதற்கு தடையாக இருந்தார்கள். தந்தை பெரியார் குழந்தைகள் திருமணம், ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலையை உருவாக்கினார்கள். எனவேதான் அம்பேத்கரும் பெரியாரும் இந்து மதத்திற்கு எதிராக இருக்கிறார்கள், சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதனால்தான் பார்ப்பனியர்களை, பார்ப்பனியத்தை உள்ளடக்கிய இந்து மதம் அவர்களை எதிர்த்து நின்றது. இதை மேதகு பிரபாகரன் அவர்கள் தமிழ் தேசிய தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த பிரபாகரன் அவர்கள் இதே பெரியாருடைய கொள்கையை, அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கையை அவர்கள் தனது இயக்கத்திலே கொண்டு வந்தார்கள். தமிழ் ஈழம் என்பது சாதி இல்லாத ஒரு ஈழமாக மலரும், சமத்துவ ஈழமாக மலரும், அங்கு தீண்டாமை இருக்காது, சாதி கொடுமை இருக்காது என்று முழங்கினார்கள் மாவீரன் பிரபாகரன் அவர்கள். இன்றைய தினத்திலே இந்து மதத்தை எதிர்த்து, இந்து மத ஆதிக்கத்தை எதிர்த்து, பார்ப்பனியத்தை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து நிற்கின்ற நமது தலைவர்களை நாம் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்று தள்ளப்பட்டிருக்கின்றோம். சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பட்டியலின சமுதாயத்திலிருந்து, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து பல்வேறு துறைகளிலும் கல்வி வளர்ச்சிக்காக வழக்கறிஞர்களை புதிது புதிதாக உருவாக்குவதற்காக பாடுபட்டவர் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். புத்த மதத்தை நாடெங்கும் கொண்டு செல்ல காரணமாக இருந்தார்கள். அவரை இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அண்ணல் அம்பேத்கரின் பல்வேறு நூல்களை அவர் பதிப்பித்து தந்திருக்கின்றார்கள். புத்த மத கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு சென்றிருக்கின்றார்கள். எனவேதான் இந்துத்துவவாதிகள் அவரை திட்டமிட்டு படுகொலை செய்தார்கள். பூலான் தேவியை ஒடுக்குமுறையை எதிர்த்த பூலான் தேவி துப்பாக்கி முனையிலே படுகொலை செய்யப்பட்டார். இதிலெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நமது தலைவர்கள் இந்து மதத்திற்கு பார்ப்பனியத்திற்கு எதிராக இருக்கின்றார்கள் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நமது தோழர்களும், குறிப்பாக விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தோழர்கள் இதையெல்லாம் கவனமாக எடுத்துக்கொண்டு நமது தலைவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்கள் சீமான் போன்ற துரோகிகளையும் எதிர்த்து போராட வேண்டி இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, தோழர்களே, நமது தலைவர்களை பாதுகாப்போம், நம்மை அமைப்பை பாதுகாப்போம், நமது தலைவர்களும் அமைப்பும் நமது இரு கண்கள் என்று கூறிக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னால் தானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.